Hello friends, welcome to V4 Foods. இன்றைக்கி சூப்பரான ஒரு long video. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, அதனால் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் பால் எடுத்துக்கலாம் நாம். இது காய்ச்சாத பால் தாங்க. இதை நம்ம இப்போ பட்டர் மில்காக மாற்ற போகிறோம். அதாவது இது கூட வந்து half table spoon vinegar add பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓரமாக வச்சிட்டோன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து இது பட்டர் மில்காக மாறிடும். ஸோ இப்போ வந்து ஹாஃப் கப் ராகி மாவு எடுத்துட்டுருக்கோம், ஹாஃப் கப் கோதுமை மாவு எடுத்துட்டுருக்கோம். இது கூட 2 table spoon cocoa powder add பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம் கொக்கோ பவுடர். இது கூட நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்னஸ்ஸு நாட்டு சர்க்கரை நான் ஆட் பண்ணுறேன். அதுவுமே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது கூட half teaspoon baking soda, 1/4 teaspoon baking powder ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது கூட நம்ம பாருங்கள் நல்லா இது கலந்து விட்டோன்னா தெரியும், சூப்பராக பட்டர் மில்க் ஆகிடுது. இதை இந்த மிக்சரை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் சப்ப சப்பையாக வரும், நல்லா இருக்காது. பேன் கேக் வந்து நல்லா வரணும்னா லைட்டாக இது பண்ணணும். இப்போ கொஞ்சமாக எனக்கு பால் தேவைப்பட்டது, அதையும் நான் கொட்டி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பால் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஒன்றா கலக்கணும். ரொம்பவே சிம்பிள் ரெசிபிங்க, ஆனால் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் பண்ணி கொடுத்தோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்பேச்சுலா வச்சு நான் வந்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அது மாவு. சூப்பராக ரெடி ஆகிடுத்து பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். பசங்க வர்றது பசங்க விளையாடுறதுக்கு முன்னாடி தூங்கி எழுந்து அந்த மாதிரி டைம்லலாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா இப்போ ஈவினிங் டைமில் கலந்து கொடுக்கறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறித்துனா இன்னும் நல்லா வரும். இப்போ ஃபுல்லாக நம்ம நெய் தடவி வச்சுருக்கேன். இது வந்து இந்த மினி ஊத்தப்ப பேனு. உங்கள்கிட்ட இது இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தோசைக்கல்லே நீங்கள் அங்கங்கே கொட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி தோசை மாதிரி குத்திக்கலாம். பாருங்கள், நல்லா அடியில் நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா குத்துங்க. நல்லா வாசனையாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து நல்லா திருப்பி போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்துடுத்து. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா திருப்பி போட்டுண்டாச்சு. ஸ்பூன் வச்சு திருப்பிக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் ட்ரையாக இருக்குது பாருங்கள் ஒரு சைடு, அந்த சைடும் நம்ம வந்து நெய் தடவிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம நாட்டு சர்க்கரைலாம் ஆட் பண்ணதுனால சூப்பராக இருக்கும். இது ரெண்டாவது பேட்ச்சு, இதுவுமே ரெடி ஆகிடுது.
பாருங்கள், சூப்பராக pancakes ready ஆகிடுது. குழந்தைங்க வந்து ராகி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா உண்மையாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக உள்ளே வெந்துடுது. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணால் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் தான் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணோன்றதுக்காக நம்ம வந்து தேன் ஆட் பண்ணுறேன் நான் மேலாப்பில். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பசங்க ஸ்வீட்னஸ் சாப்பிட்றத பொறுத்து இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா பனங்கற்கண்டு அந்த மாதிரி எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்கங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching this video and keep supporting V4 Foods. Thank you.